வணக்கம் நண்பர்களே, DNG கிரியேஷனுக்கு தங்களை அன்போட வரவேற்கிறேன். இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, biofloc மீன் வளர்ப்பு முறையில் வெற்றி கண்ட நம்ம முத்தூர் கார்த்தியனை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவர் எப்படி பண்ணார், ஏது பண்ணாருங்கிறத நம்ம இந்த காணொலியில் முழுமையாகவும் விரிவாகவும் பார்க்கலாம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க.
வணக்கங்கண்ணா.
வணக்கங்க. என் பேர் வந்து விஜய் பிரசாத். நான் எங்களோட ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா V-Biotech. இப்போ முத்தூருக்கு வந்திருக்கிறோம் கார்த்திகேயன் அவங்க ஃபார்முக்கு. இப்போ அவரோட அனுபவத்தை நாம் வந்து கேட்கலாம்.
வணக்கங்க, என் நேம் கார்த்திகேயன். இப்போ biofloc tank போட்டு ஆக்சுவலாக ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு சில இதில் போட்டு நானே யூடியூப்பில் பார்த்துட்டு போடலாம் அப்படின்னு சொல்லி எந்த விதமான நாலேஜு கைடன்ஸ் இல்லாமல் நாங்களே போட்டு கொஞ்சம் மெத்தட் அதில் ஃபெயிலியர் ஆச்சு. காசு நிறையா செலவாச்சு, நிறையா விஷயங்கள் நம்ம ஏமாந்தோம். அதில் ஒரு சில விஷயங்கள் வந்து மோட்ரு கம்மியாக கிடைக்குதுன்னு சொல்லி நிறைய பேர்த்த பார்த்து அதில் எல்லாம் ஏமாந்தேன். ஸோ இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு வெறுத்து போய் இந்த biofloc மெத்தடே வேண்டாம், இனிமேல் வந்து இதெல்லாம் போய் ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானே விட்டுட்டேன். விட்டதுக்கப்புறம் நான் ஒரு நேரம் இவர் சாருடைய விஜய் பிரசாத் சாருடைய வீடியோ வந்து யூடியூப்பில் பார்த்தேன். பார்த்துட்டு அவர் வந்து முற்றிலுமாக வேறு வகையில் பஞ்சகாவியா ப்ளஸ் இயற்கை இது ஆர்கானிக் சார்ந்து எல்லாமே பண்ணுற, வேறு எதுவும் ப்ரோபயாட்டிக்கோ டெஸ்ட் எல்லாம் வந்து 16 டெஸ்ட்டு 22 டெஸ்ட்லாம் சொன்னாங்க இதுக்கு எடுக்கணும் அப்படின்லாம். ஸோ அதெல்லாம் எதுவுமே வேண்டாங்க, நான் பண்ணி தரேனாரு. அரைகுறை மனசோட அதுவும் வந்து சரி இதை பாதி நிறுத்திட்டு போகக்கூடாதுங்கிறதுக்காக நான் வந்து திருப்பி இவர்கிட்ட அணுகி இவர் ட்ரைனிங் போய் அட்டன் பண்ணிவிட்டு சார் சொல்லுங்கன்னு சொல்லி சரி அதுவும் வந்து ஒரு ஃபுல்லாக நம்பிக்கை இல்லை இருந்தாலும் போட்டோம். ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரையிலும் எந்த செகண்ட் எப்போ கூப்பிட்டாலும் ஃபோன் எடுத்து பேசி நம்மளுக்கு ப்ராப்பரான கைடன்ஸ் கொடுத்தாரு. இதில் மெயினாக வந்து இந்த மெத்தடுக்கு போக காரணம் எங்கள் ஏரியாவில் குளங்களில் மீன் விட்டு பிடிச்சாங்க. ஏன்னா குளங்கள் வந்து தண்ணி இருந்தால் மட்டும்தான் வருஷத்தில் ஒரு தடவை ஒரு 2-3 மாதத்துக்கு மீன் கிடைக்கும். நானே மீன் வேணும், உயிரோட லைவ் ஃபுட்டு வேணும் அப்படின்னு சொல்லி போய் பார்த்தோன்னா அந்த போல் மீன் கிடைக்கிறது இல்லை. இறந்து நம்மளுக்கு ஐஸில் வர மீன் தான் இந்த ஏரியாவில் கிடச்சிது. ஸோ அப்புறம் நான் இந்த மெத்தடுக்கு மீன் ஏன் நான் வளர்த்தக்கூடாது, சிமெண்ட் தொட்டி கட்டி வளர்த்தலாமான்னு பார்த்துட்டு அதை ரிசர்ச் பண்ணும்போது தான் எனக்கு biofloc இன்ட்ரோ ஆனது. இதில் வந்து மெயினாக ஒரு வருஷம் ஆனாலும் அந்த தண்ணி வந்து நம்ம மாற்ற வேண்டியதில்லை. 2 கல்ச்சர் எடுத்து முடிச்சு அதுக்கப்புறம் வந்து கண்டினியூ பண்ணலாங்கிற ஒரு மெத்தடு தான் அது. ஸோ தண்ணி வந்து டெய்லி நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 50 லிட்டர் வெளியில் இதனுடைய கழிவுகள் மட்டும் சென்டரில் டேப்பர் கொடுத்து வச்சுருக்காங்க. நம்ம பைப் ஓப்பன் பண்ணோம்னா இதனோட கழிவுகள் மட்டும் வெளியில் மரத்துக்கு, தென்னை மரத்துக்கு ப்ளஸ் இதுக்கெல்லாம் வந்து நம்ம யூஸும் ஆகிக்குது. 50-50 லிட்டர் டெய்லி வந்து நம்ம குறைச்சே வந்து வார கடைசியில் ஒரு 500 லிட்டர் மட்டும் இதில் டாப் அப் பண்ணிக்கலாம். வேறு ஃபுல் தண்ணி 10,000 லிட்டர் 12,000 லிட்டர் தண்ணியே வெளியில் ஏற்றிட்டு புதுசாக விடணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஸோ அதனால் அதனுடைய இதில் மரத்தினுடைய காப்பு, தென்னை மரத்துக்கு நம்ம விட்டோன்னே அதனோட காய் எப்படி காய்ச்சிருக்கு, ப்ளஸ் அதனோட எல்லா மரத்தினுடைய தன்மைகளுக்கும் இந்த தண்ணி விடும்போது அதனோட ஊக்கமாக வருது மரம் எல்லாமே. உரம் வச்சா கூட அந்தளவுக்கு வரதில்லை. Because இந்த மீனுடைய கழிவு வந்து ஆர்கானிக்கான உரமாக மாறிடுது.
நாளுங்கண்ணா ஆகுது இந்த மரம் நட்டு?
இது வந்து பார்த்தீங்கன்னா 3 வருஷம் முடிஞ்சுதுங்க சார். மற்ற இது கூட நட்ட மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மரத்தை எடுத்துக்கோங்க, அதெல்லாம் வந்து இந்த மீன் கழிவு தண்ணி போகிறதில்ல. ஆனால் வந்து மரமே சின்னதாக தான் இருக்குது. இப்போ இந்த கழிவு தண்ணி வந்து விட்டுட்டு இருக்கிற மரம் வந்து நாங்கள் ஒரு 2-3 மரத்துக்கு மட்டும் விட்றோம். இனி தான் எல்லா மரத்துக்கு விட்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். 2-3 மரத்துக்கு பார்த்தீங்கன்னா நல்ல காப்பு நல்லா இருக்குது, மரம் நல்லா அடியில் ஊக்கமாக வந்திருக்கு. ஸோ அதனால் இந்த இது அதுக்கு யூஸ் ஆகிக்கு. வேஸ்ட் தண்ணி இதில் எதுலேயுமே வேஸ்ட் கிடையாது, எல்லாமே நம்மளுக்கு யூஸ் ஆகிறது. ஸோ அந்த ஸ்டார்டிங்கில் விடும்போது குஞ்சு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 1 mm size வருமாங்க சார். 1 mm ஒரு இன்ச் சைஸ், ஒரு இன்ச் சைஸில் வந்து நம்ம குஞ்சு விட்டோம்.
1 இன்ச்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 200 கிராம் வரையில் வளர்ந்துருக்கு. எனக்கு சாக்கு என்னென்னா பஞ்சகாவியால் வந்து மீன் விட்டு வளருமான்னு எனக்கு தெரியல. ஃபஸ்ட்டு ஒரு 15 நாள் வரையிலும் பார்த்தீங்கன்னா இந்த மீனே நம்ம கண்ணில் பார்க்க முடியாது. குஞ்சு விட்டோன்னே எங்கே இருக்குன்னு தெரியாது. ஃபுட்டு போடுவோம், அது தொட்டியில் மோந்துட்டே இருக்கும், அதோட சரி. ஒரு 15 நாள் 20 நாள் 30 நாள் வரையில் ஆகும்போது அந்த மீனுங்கள்லாம் மேலே வந்து ஃபுட் எடுக்கும்போது ஒரு சந்தோஷம். ஏன்னா அப்போ தான் அந்த மீன் வளர்ந்துருக்குது. ஸோ அதுக்கப்புறம் இன்னும் ஒரு மாதம் ரெண்டாவது மாதம் கடைசியில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லா மீனும் மோட்டர் ஆஃப் பண்ணால் நம்ம மீன் வந்து எல்லா தீவனமும் வந்து எடுக்கும்போது எல்லா மீனும் ஆரோக்கியமாக இருந்திருக்கு, எல்லாமே நல்ல க்ரோத் இருக்குது. குளத்துல விடுற மீனை கம்பேர் பண்ணும்போது இதுலேயும் வந்து அந்த ஈக்குவல் க்ரோத் வர்றது தான் இதில் இருக்கிற ஒரு ஹைலைட்டு. அதனால் வந்து ஒரு ஏக்கரால் நம்ம விடுற குளத்துல விட்டு வளர்த்துற மீனை நம்ம வந்து இந்த biofloc மெத்தடில் ஒரு தொட்டியில் வளர்த்திடுறோம். ஏரியாவில் வந்து தண்ணி வந்து ரொம்ப ஜாஸ்தின்லாம் சொல்லிட முடியாது, கொஞ்சம் ட்ரையான ஏரியா. எவ்வளோ ட்ரையான ஏரியா இருந்தாலும் ஃபஸ்ட்டு டைம் விடும்போது நீங்கள் அந்த அதுக்குண்டான கெப்பாசிட்டி 10,000 லிட்டர் டேங்க்னா 10,000 லிட்டர் தண்ணி அது மட்டும் வச்சிங்கனாலே போதும். அதிகமாக நீங்கள் தண்ணி தேவையே கிடையாது, தண்ணியே தேவை கிடையாது. டெய்லி வந்து நம்ம அந்த வெளியேற்றுற தண்ணி வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன மரத்துகளுக்கு நீங்கள் ஏதாவது செடிகள்லாம் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கெல்லாம் விட்டிங்கன்னா நல்ல ஒரு உரமாக வந்துடுது. ஸோ நீங்கள் அந்த மரத்துக்கு உரம் போடவும் தேவையில்லை, தண்ணி வாங்கி விடுறது அளவு இந்த தண்ணிலையும் போயிடுது. ஸோ இது வந்து ரெண்டுக்குமே மேட்ச் ஆகிக்குது. நம்மளுக்கு தண்ணி செலவு ரொம்ப கம்மி. நீங்கள் தாராளமாக செய்யலாம். எங்கே தண்ணி இல்லைனாலும் தாராளமாக அந்த தொட்டி போட்டு பண்ண முடியும். பார்த்தீங்கன்னா இது மூலமாக நம்மளுக்கு நம்மளுடைய மரத்துக்கு செடிகளுக்கெல்லாம் உரமாகவும் ஆகிக்குது. ஸோ இது வந்து நல்ல மெத்தடு தான், இது நீங்கள் தாராளமாக செய்யலாம். இப்போ பாருங்கள், இப்போ நான் இப்போ காமிச்சிட்டு இருக்கிறது ஒரு எலுமிச்சை மரம். இதில் வந்து அந்த அடியில் குச்சி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காஞ்சி கருப்பு கலர்லேயே வந்துருச்சு. காஞ்சி அப்படியே கருப்பான மாதிரி ஆயிடுச்சு. இது ஃபுல்லாகவே வந்து சுத்தமாக காஞ்சி இலையே எதுவுமே இல்லாமல் இருந்தது. ஸோ அந்த பக்கத்தில் இந்த மீன் தொட்டியில் இருக்கிறதுலேருந்து இதிலிருந்து தண்ணி வர்றதுல நாங்கள் எடுத்து ஊற்றுனது தான். ஒரு குடம் திறந்து ஒரு 10 நாள் 20 நாள் ஊற்றிருப்போம், எல்லாமே பச்சையாக மாறிடுச்சு. எல்லாம் அந்த இலைகள்லாம் மறுபடியும் அந்த இதுலேருந்து பச்சை பச்சையாக வர ஆரம்பிச்சிருச்சு. தண்டெல்லாம் நல்லா ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து ஒரு இயற்கையான வகையில் ஒரு நல்ல உரமாகவும் இருக்குது இதில்.
ஆனால் இப்போ நீங்கள் சொன்னீங்க மொதல் 15 நாளைக்கு எனக்கு மீன் இருக்கிறதே தெரியலன்னு. இப்போ மீன் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குங்கிறத நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க?
இப்போ ஆக்சுவலாக நம்மளதில் பார்த்தீங்கன்னா 15 நாள் வரையில் எதுவும் தெரியாதுன்னு அது தெரியாது தான். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் இடைவெளியில் பார்க்கும்போது நம்ம அந்த மேலே ஃபுட்டு போட்டிருக்கிறது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக மீன் வந்து அந்த தண்ணியில் வந்து வேவ்ஸ் வர மாதிரி தெரியும். நம்ம ஃபுட்டு போட்டோன்னே அப்போ எல்லா மீனும் எடுத்துகிட்டு இருக்கு அப்படின்னு வந்து ஒரு சின்ன சின்ன மீனுங்கள்லாம் எடுக்கும்போது அந்த வேவ்ஸ் வந்துகிட்டே இருக்கும். அப்போ இப்போ மீன் எடுக்குதுன்னு நம்மளுக்கு தெரியும். இன்னும் அந்த வளர்ச்சி எப்படி இருக்குது பார்க்குறது அப்படின்னு சொல்லும்போது இதில் வந்து நம்ம பிடிச்சி பார்த்து அந்த ஃபுட்டை கீழே இறங்கி பிடிச்செல்லாம் பார்க்கல. ஸோ நம்ம அப்படியே ஒரு 2-3 மாதம் போகிற கேப்பில் பார்த்தீங்கன்னா அந்த மீனுங்க எல்லாமே ஃபுட்டு நல்லா பாருங்கள், இப்போ எடுத்துகிட்டு இருக்க ஃபுட்டு போட்டிருக்கோம். அந்த ஃபுட்டை வந்து மீனுங்கெல்லாம் எடுக்கும்போது ஒரு 200 கிராம் அளவுக்கு அந்த வளர்ச்சி வரும்போது தான் அந்த தண்ணி நல்லா ஃபோர்ஸாக அதை அடித்து மேலே டைவ் அடிக்கும். அப்புறம் நல்லா ஃபோர்ஸாக அந்த தண்ணியை கிழிச்சிட்டு ஃபுட் எடுக்கிறது, அது மாதிரி சல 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 நல்லா சவுண்டோட நல்லா ஆரோக்கியமாக வளர்ந்து பெருசாக இருக்கும்போது மட்டும்தான் அந்த சவுண்டோட அந்த ஃபுட் எடுக்கிற பார்த்து நம்ம வளர்ந்துருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
நீங்கள் ஏதாவது ஒரு இன்னல்கள் சந்திச்சிங்களா?
ஆமாங்க சார், கண்டிப்பாக. என்னென்னா ஃபஸ்ட்டு டைம் குஞ்சு விட்டதுலேருந்து ஒரு 15 நாள் 20 நாள் கழிச்சு ஒரு 2-3 மீன் வந்து மேலே செத்து முதங்கி மேலே வந்துச்சு. அந்த மேலே வரும்போது பார்த்தீங்கன்னா என்ன ரீசன் தெரியலன்னு சொல்லிட்டு அந்த மீனை ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து ப்ளஸ் இவங்களுக்கு அனுப்பி நான் கேட்டேன், மேலே வந்து ஒரு மாதிரி இருக்குது என்னன்னு சொல்லிட்டு. இவர் வேறு எதுவும் கிடையாது, அது சண்டை கட்டி இருக்கும், இல்லை வேறு ஏதாவது பேராசைட்ஸ் டிசீஸாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வைத்தியம் சொன்னார். அந்த அந்த பேராசைட்ஸுங்கிற ஒட்டுண்ணிக்கு வந்து இந்த பூண்டும் மஞ்சளும் வந்து நல்ல மருந்தாக இருந்தது. அவர் கைடன்ஸில் வந்து நம்ம பூண்டும் மஞ்சளும் போடுங்க சரியாக போயிருந்தாரு. அந்த ஒட்டுண்ணி வந்து சுத்தமாக இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் மீனெல்லாம் ஆரோக்கியமாக இருந்துச்சு.
ஆனால் இப்போ பொதுவாகவே bioflocனா கிட்டேயே போக முடியாது, ஒரு மாதிரி வாசமாக அடிக்கும், ஒரு நாற்றம் அடிக்கும்.
ஆமாம்,
உங்களுதுல அந்த பிரச்சனையே இல்லை.
எந்த விதமான துர்நாற்றம் வந்தது கிடையாது. மீன் இருக்கிறதுக்கு உண்டான ஸ்மெல்லே இருக்கிறது கிடையாது. இது ஒரு மெயின் ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம பஞ்சகாவியா கொடுக்குறாங்க, உள்ள பஞ்சகாவியா ஊற்றுறோம். ஸோ அதனால் வந்து அந்த மீன் கவிச்சியோ அல்லது மற்ற கவிச்சை வாடைகளோ எதுவுமே வராது. இப்போ நம்ம கிட்டத்தால வந்து நிற்கிறோம், இங்கே நின்றுட்டு இருந்தாலுமே அதை தண்ணியை எடுத்து ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட அந்த மீன் இருக்கிற அந்த கவிச்சை வாடை சுத்தமாக வர்றது கிடையாது நம்மளுக்கு. மற்ற biofloc வேறு மெத்தடில் எப்படின்னு தெரியல, இந்த பஞ்சகாவியா மெத்தடில் எனக்கு தெரிஞ்ச ஒரு துளி கூட அந்த கெட்ட வாடைங்கிறதே வந்தது கிடையாது.
ஆரம்ப கட்டத்தில் அந்த இறந்தது தவிர இடையில எப்போவாவது கண்ணு வெளுத்த மாதிரியோ இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு இதில் மீன் செத்து இருக்குதுங்களா?
இல்லை, இதுவரையில் அந்த மாதிரி வந்து 3 மாதம் அந்த ஸ்டார்டிங் அந்த பேராசைட் தவிரங்க இதுவரையில் எந்த விதமான அந்த மாதிரி கண்ணு வெளுத்ததோ மற்ற நோய் எதுவுமே வந்தது கிடையாது.
சரிங்க.
இதுவரையில் எல்லாம் ஆரோக்கியமாக இருக்குது, நல்லா இருக்குது. காலையிலையும் சாயந்தரம் தீவனம் எடுக்கும்போது பார்க்குறோம், மீன் நல்லா ஆக்டிவாக இருக்குது, சாப்பிடுது, பெருசாக இருக்குது.
சரி
ஸோ இதுவரையில் எந்த நோயும் அந்த மாதிரி கண்ணு வெளுத்த மாதிரியோ அல்லது வேறு ஏதாவது ஒரு ப்ராப்ளமோ வந்ததே கிடையாதுங்க.
சரி.
pH மட்டும் டெஸ்ட் பண்ணிட்டுருக்கோம், மற்றபடி எல்லாமே க்ளியராக இருக்குது. வேறு எதுவும் இது பார்க்கவே வேண்டியதில்லை. பஞ்சகாவியா மெத்தடில் நல்லா போயிட்டுருக்குங்க சார்.
ஆனால் நீங்கள் இவ்வளோ சிறப்பாக இது வரைக்கும் biofloc பண்ணிட்டு இருக்கிறீங்க. இப்போ biofloc பண்ணணும், இப்போ யாராவது ஒரு விவசாயிங்க உங்களை வந்து பார்க்கணும்னா உங்களுடைய விலாசம் சொல்லுங்கண்ணா.
இப்போ நம்மளுடைய இருக்கிற இடம் ஃபார்ம் இருக்கிற அட்ரஸ் பார்த்தீங்கன்னா கார்த்திகேயன், மேட்டாங்காட்டு வலசு, காங்கேயம் ரோடு, வள்ளியரச்சல், முத்தூருங்க.
எங்கள் ஃபார்ம் we Biotech. நாங்கள் எங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா 8 தொட்டி அமைச்சிருக்கிறோம். இந்த 8 தொட்டியில் வந்து பார்த்திங்கன்னா பாறை மீன் விட்ருக்குறோங்க. இந்த 8 தொட்டியில் நாங்கள் பஞ்சகாவியம் பயன்படுத்தி சராசரியாக 1.5 டன் மீன் வரைக்கும் ஒரு தொட்டிலேருந்து மட்டுமே நம்ம எடுக்கிறோங்க. நீங்கள் வந்து நம்மக்கிட்ட நீங்கள் வந்து தொட்டி அமைச்சிக்கிட்டிங்கன்னா, இல்லை நாங்கள் அமைச்சு தர மாதிரி இருந்ததுன்னா, நாங்கள் உங்களுக்கு லைஃப் லாங் வந்து என்ன விதமான ப்ராப்ளமானாலும் சரி, என்ன பிரச்சனையானாலும் சரி, உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம்.
Biofloc முறையில் மீன் வளர்க்கணும், அதுக்கு எனக்கு பயிற்சி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இவங்க வார வாரம் சனிக்கிழமை பயிற்சி கொடுக்குறாங்க. முன்பதிவு பண்ணிட்டு வந்து கலந்துக்கோங்க. விலாசம் வந்து பார்த்தீங்கன்னா V Biotech fish farm, Valasupalayam, பொங்கலூருங்க, Palladam taluka, Tiruppur மாவட்டங்க. மேலும் உங்களுக்கு இது பற்றின ஏதாவது தகவல் தெரியணும் அப்படின்னீங்கன்னா எங்களுடைய முகநூல் பக்கத்தில் அதுக்கான தகவல் கிடைக்குங்க. அதாவது ஃபேஸ்புக் பக்கம், அதை பின்தொடருங்க. அதனுடைய லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பெட்டியில் இருக்குங்க. மேலும் இயற்கை விவசாயம் சார்ந்த தகவலை தெரிஞ்சுக்கணும், நீங்கள் எங்களோட சேர்ந்து பயணிக்கணும் அப்படின்னா எங்களுடைய முகநூல் குழு ஃபேஸ்புக் குரூப்பில் இணைஞ்சு பயணிங்க. ரெண்டுனுடைய லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பெட்டியில் இருக்குங்க, போய் பாருங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக், ஒரு விருப்பம் தெரிவிங்க. உங்கள் கருத்துக்கள் எதுவாயினும் கீழே கமெண்ட்டாக பதிவு பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு கொண்டுட்டு போய் சேர்க்கறதுக்கு ஷேர் பண்ணி பகிருங்க. மறக்காமல் எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.